நீண்ட நாட்களாக மனைவி ஜானகிக்கு அடையாள அட்டை இல்லாத காரணத்தாலும் ரேஷன் கார்டில் இன்னமும் பெயர் சேர்க்கப்படாத காரணத்தாலும் பாஸ்போர்ட் எடுக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பாஸ்போர்ட் வைத்துக்கொண்டு எதுவும் செய்யப்போவதில்லை, அது வேறு விஷயம் என்றுதான் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் ஒரு நாள் செய்தித்தாளில் இனி அனைவரும் தங்கள் பகுதி அலுவலகத்திலேயே அடையாள அட்டை பெறலாம் என்ற அரசு அறிவிப்பு வெளியாகி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போதுதான் எனக்கும் யோசனை தோன்றியது. அந்த செய்தி அவனுக்கு புதிய உற்சாகத்தை தந்தது. காரணம், அந்த பிரிவு இயக்குனர் அவனுக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜானகியிடம் அந்த அறிவிப்பை காட்டியவாறே, பாத்தியா அரசு அறிவிப்பு, நாளைக்கே அப்ளை பண்ணிடலாம், சீக்கிரம் கிடைச்சிடும், அடையாள அட்டை வந்தவுடனேயே பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம் என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லைங்க, அரசாங்கம்னாலே ஒரு மாமாங்கமாவது ஆகும் என்றாள் சலிப்புடன் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த டிபார்ட்மெண்ட் டைரக்டர் எனக்கு தெரிஞ்சவர், நல்லவர், நேர்மையானவர், ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னது, டைரக்டரையே உங்களுக்கு தெரியுமா என்றாள் வியப்புடன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமா, ஒரு தடவை ஒரு விளம்பரம் கொடுக்கணும்னு எங்க பத்திரிகை ஆபீஸுக்கு வந்திருந்தார். ஏதாவது பிரச்சனைனா அவர் பேரை சொன்னாலே போதுமா என்றான் உற்சாகத்துடன் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த நாள் வீட்டு வேலைகளை விரைந்து முடித்து மகன் வருணை பள்ளிக்கு அனுப்பி அந்த பகுதி அலுவலகத்தை அடையும் போது மணி 9. அலுவலகம் தாளிடப்பட்டிருந்தது. சுமார் 30 பேர் அங்கு குழுமியிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜானகி அவர்களிடம் விசாரித்தாள். டோக்கன் சிஸ்டமாம், முதலில் வருபவர்களுக்கே முன்னுரிமையாம் என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏங்க, டைரக்டர் தான் உங்களுக்கு தெரியுமே, நமக்கு இந்த டோக்கன்லாம் தேவையா என்று அவள் சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். சேச்சே, நான் தான் சொன்னேன்ல அவர் நேர்மையான அதிகாரின்னு, நேர் வழியிலேயே போவோம் என்று அவளை சமாதானப்படுத்துவது போல் அவன் பேசினான் என்று தான் சொல்ல வேண்டும்.
உங்க இஷ்டம் என்று ஜானகி சலிப்புடன் வரிசையில் இணைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனும் அவள் அருகில் நின்று கொண்டான் பக்கத்திலேயே. கூட்டம் மெல்ல கூடிக்கொண்டே போனது. அலுவலர் யாரும் வருவதாக தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு 11 மணி அளவில் வந்த அலுவலர் அங்கிருந்த கூட்டத்தை ஒரு சுற்று பார்த்துவிட்டு தன் அறைக்கு சென்று அமர்ந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜானகி தன்னுடைய வாட்சை ஒரு முறை பார்த்துவிட்டு அவனை நக்கலாக திரும்பி பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் பார்வையின் அர்த்தம் புரிந்தவன், என்ன ஒரு நாள் அரை நாள் நாம பர்மிஷன் எடுக்கிறதில்ல, அது மாதிரி தான் இதுவும் என்று மீண்டும் அவளிடம் சமாளித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். உள்ளே சென்ற அலுவலர் ஒரு 20 பேருக்கு மட்டும் டோக்கன் கொடுத்து விட்டு மற்றவர்களை அடுத்த நாள் வருமாறு கூறியது இவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது என்று தான் சொல்ல வேண்டும். இதுக்கு தான் நாம் அப்பவே சொன்னேன், எனக்கு அடையாள அட்டையே வேண்டாம்னு என்று ஜானகி பொங்கினாள் வெறுப்புடன் என்று தான் சொல்ல வேண்டும். பொறுமையை எப்பவும் இழக்கக்கூடாது ஜானு, நாளைக்கு ஒரு நாள் பார்ப்போம், எதுக்கும் நான் அந்த அதிகாரியை நேரில் பார்த்துட்டு வரேன் என்று அவள் பதிலுக்கு காத்திராமல் உள்ளே சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே நுழைந்தவுடன் அவன் உள்ளே சென்றபோது, யாருங்க அது? உள்ளரெல்லாம் வரக்கூடாது, என்ன வேணும் உங்களுக்கு என்று அலுவலர் சிடுசிடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த அடையாள அட்டை என்பதற்குள் அவர் பேச ஆரம்பித்தார். அதான் நாளைக்கு வாங்கன்னு சொன்னமே என்று எரிந்து விழுந்தார் அவனிடம். இல்லைங்க, எனக்கு உங்க டைரக்டரை பர்சனலாக தெரியும் என்று அவன் மீண்டும் இழுத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அவரையா தெரியுமா? எங்க கால் பண்ணுங்க என்றார் நம்பிக்கை இல்லாமல் என்று தான் சொல்ல வேண்டும். முதலிலேயே அவரிடம் சென்றிருக்க வேண்டும், இது பற்றி சொல்லியிருக்க வேண்டும். இப்போது திடீரென்று சொன்னால் அவர் அலுவலகத்தை பற்றி அவரிடமே குற்றம் சொல்வது போல் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். நன்றாக இருக்காது என்று நினைத்து, தேவையில்லைங்க, நாளைக்கு வந்தா கட்டாயம் டோக்கன் தருவீங்கல்ல என்று மீண்டும் அவரிடம் கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் உறுதியாக எதுவும் சொல்லாமல், எதுக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் எல்லாம் மிரட்டுறீங்க, இது மாதிரி தினம் நாங்கள் எத்தனை பேரை பார்க்குறோம், நாளைக்கு வாங்க பார்க்கலாம் என்று மீண்டும் அவன் எடுத்தறிந்து அவரிடம் பதில் சொன்னான். அடுத்த நாள் இன்னமும் முன்னமே எழுந்து பிள்ளையை பள்ளிக்கு அனுப்பி 8 மணிக்கே அந்த பகுதி அலுவலகத்தை அடைந்தார்கள்.
அவர்களுக்கு அன்றும் டோக்கன் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சலித்து போனவன் யாரோ இருவர் பேசிக் கொண்டிருந்ததை உற்று கவனித்து கொண்டிருந்த ஜானகியிடம், நான் ஆபீஸுக்கு போறேன், நீ வீட்டுக்கு போயிடு ஜானகி, அடையாள அட்டைய பின்னால பார்த்துக்கலாம் என்று விரக்தியுடன் சொல்லி அவளை வீட்டில் விட்டு அலுவலகம் சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று முழுவதும் அவனுக்கு பணியில் கவனமே செல்லவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சாதாரணமாகவே தன்னை நக்கலடிக்கும் ஜானகி இன்று என்ன சொல்வாளோ, அதுவும் மிக உயர் பதவியில் இருக்கும் ஒருவர் தெரிந்திருந்தும் ஒரு சிறு வேலையை கூட அந்த அலுவலகத்தில் தன்னால் செய்ய முடியவில்லை என எண்ணத்துடன் வழக்கத்தை விட காலதாமதமாகவே அன்று வீட்டுக்கு சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் மேஜை மீது ஏதோ ஒரு பேப்பர் நன்றாக மடிக்கப்பட்டிருந்ததை கண்டு ஆவலுடன் பிரித்து பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜானகி அடையாள அட்டை எடுத்ததற்கான சான்று. அதிர்ச்சியுடனும் ஆச்சரியத்துடனும் அருகில் வந்த ஜானகியிடம், எப்படி, அதுவும் டைரக்டர் பேரை சொல்லியே முடியல என்றான் என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான் என்று தான் சொல்ல வேண்டும். அதுவா, 3 மணிக்கு மேலே அந்த ஆஃபீஸில் 100 ரூபாய்க்கு பவர் ஜாஸ்தியாம் உங்க டைரக்டரை விட என்று நிறுத்தியவள், நாம் அங்கிருந்து கிளம்பும்போது பியூன் ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு இருந்ததை கேட்டேன், மதியம் போனேன், வேலை முடிஞ்சிருச்சு என்றாள் ஓர பார்வையில் அவனை நக்கலாக பார்த்து கொண்டே என்றாள் என்றான்.